அழகு. வர்த்தமான கவிதை வழங்கினால் போதும் வாழ்க்கை பூந்தோட்டம். வர்த்தமான கவிதை வழங்கினால் போதும் வாழ்க்கை பூந்தோட்டம். அதை அர்த்தமாக ஏற்று அகத்தில் பதித்தால் நெஞ்சம்.
அடிகளார் மற்றும் மாண்புமை நீதியரசர் உள்ளிட்ட இந்த மாபெரும் சபைக்கும் தமிழ் அன்னைக்கும் அவை தலைமைக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் என் தலை வணக்கம். பொன்னை விஞ்சும் பொதிகை தமிழ் அன்னையை மண்ணின் மகுடமாய் நானிலம் தன்னில் நம் நா வடிவமான மாநிலம் தன்னை மண்ணினும் கீழாய் மாற்றோர் மதித்திட்ட வேளையில் ஆதிக்க இருட்டை அடித்தே விரட்ட போரின் குரலாய் புயலின் மொழியாய் பொங்கி எழுந்தது குரவை, அதில் பொதிந்து கிடக்குது பண்டை தமிழன் பெருமை. பொங்கி எழுந்தது குரவை, அதில் பொதிந்து கிடக்குது பண்டை தமிழன் பெருமை. வடபால் இமயமும் கங்கையும் கொண்டு தென்பால் ஆண்டதும் நந்தமிழ் மொழிதானே, நந்தமிழ் மொழிதானே. அங்கே பட்டொலி வீசி பறந்ததும் பாண்டியன் மீன் கொடிதானே, பாண்டியன் மீன் கொடிதானே. செகத்தில் மூத்திட்ட செந்தமிழே நம் மொழியாம், அந்த தேனினும் உயர்ந்த தீந்தமிழ் நமக்கிரு விழியாம், அந்த தேனினும் உயர்ந்த தீந்தமிழ் நமக்கிரு விழியாம். வானை விஞ்சு புகழ் கொண்ட நம் மொழிக்கு ஈடு எம் மொழி என்று கூறு, எம் மொழி என்று கூறு. சங்கத் தமிழாய் இவள் நாவால் அளந்தது நாவலம் தீவு, சங்கத் தமிழாய் இவள் நாவால் அளந்தது நாவலம் தீவு. எங்கள் தமிழர் எங்கே வாழினும் இவளே நாம் வழிபடும் தேவு, இவளே நாம் வழிபடும் தேவு. 8 தொகை ஒரு பெட்டி பணம், 8 தொகை ஒரு பெட்டி பணம், அதில் கொட்டி கிடக்குது அறத்தின் மனம், அதில் கொட்டி கிடக்குது அறத்தின் மனம். முடிகொண்டு அரசாண்ட மூவேந்தர் பெரும்புகள் பாடும் ஞான செருக்கோடும், பாடும் ஞான செருக்கோடும். 10 பாட்டு அது ஒரு சொத்து பாட்டு,
உள்ள உள்ள
10 பாட்டு அது ஒரு சொத்து பாட்டு. பாட்டன் பூட்டன் நமக்காக அளித்த ஒரு முத்துப்பாட்டு. அங்கே ஆற்றுப்படையில் பேசு பொருளாய் மன்னர் ஈரம் இருக்கும், மன்னர் ஈரம் இருக்கும், கேட்போர் நெஞ்சை உருக்கும், அது கேட்போர் நெஞ்சை உருக்கும்.
குருவத்தமிழுக்காங்க. குருவத்தமிழ்.
காப்பியங்கள் எல்லாம் ஞானக்கரு ஊலம், கருத்துக்கள் நடத்திடும் அங்கே மாபெரும் ஊர்வலம், அங்கே மாபெரும் ஊர்வலம். நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் போல் நீதி உரைத்தது உண்டா, நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் போல் நீதி உரைத்தது உண்டா. நெடுஞ்செழிய பாண்டியனை போல் ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்தது உண்டா, இந்த பூமியில் பிறந்தது உண்டா. குறவஞ்சி என்பது ஒரு குத்துப்பாட்டு, குறவஞ்சி என்பது இன்றைய குத்துப்பாட்டு.
ம்
அது கோல குரத்தியின் கெத்து காட்டும், கோல குரத்தியின் கெத்து காட்டும். வசந்த வெள்ளி அவள் பெயரை சொன்னால் வானரமும் வந்து பந்தாடும். அவள் வடிவழகை கோடி கண் தேடும், அவள் வடிவழகை கோடி கண் தேடும்.
ம்
மூவா முகுந்தன் புகழ் பாடும் 4000 பிரபந்தம் சாகா வரம் பெற்றது தேவாமிர்தம் உன்னால். தேவார தமிழை இறைவன் நாவார பாட கேட்டு தில்லையில் இன்றும் ஆடுவது உன்னிசை பண்ணால், உன்னிசை பண்ணால். திருக்குறளில் மருந்து இருப்பது தெரியுமா?
ம்
திருக்குறளில் மருந்து இருப்பது தெரியுமா? தெரிந்தே மறந்து இருப்பது நம் தமிழர் அறிவோமா, நம் தமிழர் அறிவோமா?
ம்
உலகை யாழும் முப்பாலுக்கு இணை எப்பாலும் இல்லை என பாடு, போர் பரணி பாடு, வண்ண குறவையோடு. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
அருமை அருமை அருமை. வாங்க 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 வாங்க. கும்மி தமிழ் பாட்டு பாட்டு பாடிடு, முடிச்சிடலாம்.